ET Tamil நேயர்களுக்கு மாலை வணக்கம். இது குரு த alchemist. இன்னைக்கு 7 டிசம்பர் 2024. இந்த பாட்காஸ்டில் போன வாரம் nifty யும் மார்க்கெட்டும் எப்படி ஃபேர் ஆச்சு, வர வாரம் என்ன நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, ரெசிஸ்டன்ஸ் தானா இது வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இன்னும் கொஞ்சம் சப்ஜெக்டிவ் அனாலிசிஸையும் பார்ப்போம். ஸோ போன வாரம் மார்க்கெட் க்ளோஸ் ஆன உடனே ஒரு ரெண்டு பேட் நியூஸ் மார்க்கெட் அடிச்சது. ஒன்று higher than expected inflation rate, ரெண்டாவது lower than expected GDP rate. இது வந்து போஸ்ட் மார்க்கெட் இந்த ரெண்டு நியூஸுமே வந்தது. Most of the YouTube channels, அப்புறம் ஃபேஸ்புக்கு, எந்த சோஷியல் மீடியாவில் போனாலும் ஒரே அழுவாச்சியாக இருந்தது. இந்தியா ஸ்டோரி முடிஞ்சு போச்சு, nifty வந்து கிராஷ் ஆகிடும், புஜ்ஜி nifty 21,200 காமிக்கிறான், 2411 பாயிண்ட்டு கேப் டவுன் காமிக்கிறான், 10% கீழே விழுந்துரும் போல இருக்கு, லோயஸ்ட் ரெக்ரூட் அடிச்சிருவான் மண்டே அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுவாச்சியாக இருந்தது. So Nifty showed character, gap up ஆகிட்டு 24,168, 148 கிட்ட ஓப்பன் ஆகிட்டு 24,008 லோ அடிச்சுட்டு 800 பாயிண்ட் மேலே போயிட்டு 24,857 அடித்து 24,667 கிட்ட செட்டில் ஆயிருக்கான், which is good. இந்த வீக்கெண்டில் ஃப்ரைடே அன்னைக்கு 6 Dec 2024 அன்னைக்கு இன்னொரு ரெண்டு நியூஸ் வந்தது. ஒன்று, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட் ஆகி ரிப்போ ரேட்டை குறைக்க போகிறதில்ல, வேறஸ் சிஆர்ஆரை 4.5லேருந்து 4%ஆக குறைக்கிறேன், 0.50 பேசிஸ் பாயிண்ட் குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிப்போ ரேட் குறைக்காம சிஆர்ஆர் மட்டும் குறைச்சது ஒரு 0.50% குறைச்சது 1.6 லட்சம் கோடி ஃபினான்ஷியல் சிஸ்டம்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணும், லிக்விடிட்டி இன்ஜெக்ட் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைக்காதது ஒரு விதத்தில் நல்லது கூட. ஏற்கனவே வந்து பேங்க்ஸுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்ஸு, ரெக்கரிங் டெபாசிட்ஸ்லாம் வரமாட்டேங்குது. ஸோ ஈவன் சீனியர் சிட்டிசன் கூட என்ன பண்ணுறாங்கனாக்கா, இவங்களுக்கு வர வட்டி செலவுக்கு பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரிஸ்கியர் அசட்ஸு, ஈக்விட்டி, அப்புறம் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, எஸ்ஐபி, பல பேர் நிறைய ஸ்கேமில் கூட மாட்டிக்கிறாங்க இல்லையா? ஸோ இதை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக nifty யோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இதே இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். போன வாரம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன். மார்க்கெட் தலைக்குப்புற கீழே விழறதை தடுக்கணும் அப்படின்னாக்கா இந்த மூணு விஷயம் நடக்கணும். ஒன்று, இந்தியா விக்ஸ் ஷூட்டப் ஆகணும். ரெண்டாவது, கேப் டவுன்ஸ் இருக்கணும். மூணாவது, US dollar against Indian rupee appreciate ஆகணும் அப்படின்ட்டு. இந்த மூணுமே நடந்தது. மார்க்கெட்டு 23,263 கிட்ட போகும்போது விக்ஸ் ஷூட்டப் ஆகிட்டு அந்த இடத்துலேருந்து இப்போ நல்ல மார்க்கெட் ரெக்கவர் ஆகிடுச்சு. Thumb rule: VIX shoots up at the turning points, VIX cools down as fresh new trend emerges. So இப்போ மார்க்கெட் கீழே போகும்போது ஷூட்டப் ஆச்சு, ரெக்கவர் ஆகும்போது கூல் டவுன் ஆகிட்டே வருது. 14.14 வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 18லேருந்து 20% கூல் டவுன் ஆயிருக்கு. விக்ஸ் 17லேருந்து 14.14 வந்திருக்கு. ஸோ this denotes மார்க்கெட்டோட புல்லிஷ்னஸ் இன்டாக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுது. ஸோ வர வாரத்துக்கு வெரி இம்பார்ட்டன்ட் சப்போர்ட் லெவல்ஸு 24,852, 24,652லேருந்து 24,577, இந்த band very proper support. Resistance, immediate resistance 24,858. இதுக்கு மேலே ஏடிபியோட மார்க்கெட் இருந்தது அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு டார்கெட்டு 25,087, செகண்ட் டார்கெட் 25,233. நான் ஏன் புல்லிஷாக இருக்குது, போன வாரம் நம்பர் சொல்லியிருப்பேன் 25,233 தாண்டலன்னாக்கா மார்க்கெட் நல்லா கரெக்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இப்போ ஏன் திடீர்னுட்டு மார்க்கெட் புல்லிஷாக காமிக்கிறான் அப்படின்னு சொல்கிறனாக்கா ரெண்டு காரணம். 25,500 புட்லேயும் 26,000 புட்லேயும் நிறைய புட் அன்வைண்டிங் நடந்திருக்கு. வித்ததை ஸ்கொயர் ஆஃப் பண்ணிருக்காங்க. ஸ்கொயர் ஆஃப் பண்ணது 23,263 இருக்கும்போது ஸ்கொயர் ஆஃப் பண்ணல, மார்க்கெட் 24,800 வரும்போது ஸ்கொயர் ஆஃப் பண்ணிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து பயப்படுறாங்களோ, கேப் அப் ஆகிடும், மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் நல்லா மேலே போயிடும், பெரிய ஆட்கள் பயப்படுறாங்களோ அப்படின்னு தோணுது. இது வந்து ஒரு short squaring and fresh longs நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை ஞாபகம் வச்சுங்க. இந்த நம்பர்ஸை ஞாபகம் வச்சுட்டு எட்ஜில் ட்ரேட் பண்ணுங்கள். Trade at the edge, trade with the edge. ஜெயிங்க. உச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Take care.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.